Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உலங்கு வானூர்தி விபத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராசி கொல்லப்பட்ட சம்பவம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள அதேவேளை ஊடகப் பரப்பில் இந்த சம்பவம் பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டு இருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதி கொல்லப்பட்டது ஒரு விபத்து தானா, அல்லது அது ஒரு திட்டமிட்ட படுகொலையா? படுகொலை என்றால் ஈரானின் அந்த உலங்கு வானூர்தி எப்படி விழ வைக்கப்பட்டது? யார் அந்த படுகொலையை செய்திருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது? இஸ்ரேலா அல்லது அமெரிக்காவின் சிஐஏயா அல்லது அதனை கடந்து வேறு ஏதாவது தரப்புகளா? ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு அல்லது குர்தீசின ஆயுத குழுக்கள் அந்த உலங்கு வானூர்தி விபத்தின் பின்னணியில் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? உலக ஊடகப் பரப்பில் பரவலாக எழுப்பப்பட்டு வருகின்ற இது போன்ற கேள்விகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த வானூர்தி சம்பவத்தை அடிப்படையாக வைத்து விவாதிக்கப்பட்டு வருகின்ற சில கன்ஸ்பிரசி தியரிஸ், அதாவது சதிக்கோட்பாடுகள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஒரு நபர் கொல்லப்பட்டால் இரண்டு முக்கியமான கேள்விகள் எழுப்பப்படுவது வழக்கம். முதலாவது, கொல்லப்பட்டவருடைய பிரதான எதிரிகள் யார் என்கின்ற கேள்வி. இரண்டாவது, அந்த நபர் கொல்லப்படுவதனால் யார் அதிகம் நன்மை அடைகின்றார்கள் என்கின்ற கேள்வி. கொல்லப்பட்ட ஈரான் ஜனாதிபதி விடயத்தில் இந்த இரண்டு கேள்விகளுக்குமான பதில்களில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முதன்மையாக வந்துவிடுகின்றன. ஏனென்றால் அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த இரண்டு நாடுகளுக்கும் எதிராக கடுமையான நிலைப்பாடுகளை எடுத்து வந்தவர்தான் ஈரான் ஜனாதிபதி. அத்தோடு இந்த இரண்டு நாடுகளினதும் மத்திய கிழக்கு நலன்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக ஈரான் ஜனாதிபதி அங்கு செயற்பட்டு வந்தவர் என்பதும் யாவரும் அறிந்த விடயம். எனவே கொல்லப்பட்ட ஈரான் ஜனாதிபதியின் முதன்மை எதிரிகளும் அமெரிக்கா, இஸ்ரேல் தான். அவரது மரணத்தினால் நன்மை அடையப் போகின்றவர்களும் அமெரிக்கா, இஸ்ரேல் தான்.
அதேவேளை மேலே எழுப்பப்பட்ட இரண்டாவது கேள்விக்கான பதிலில், அதாவது ஈரான் ஜனாதிபதி அகற்றப்படுவதால் யாருக்கு அதிக லாபம் என்கின்ற கேள்விக்கான பதிலில் மற்றொரு நபரின் பெயரும் அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றது. அது மொஜ்டாபா கமேனி, ஈரானின் சுப்ரீம் லீடர் அலி கமேனியின் மகன். ஈரானை பொறுத்தவரை அந்த தேசத்தின் ஆன்மீக தலைவரான அலி கமேனி தான் அனைத்து நிறைவேற்று அதிகாரங்களையும் கொண்ட அந்த நாட்டின் சுப்ரீம் லீடர். ஈரானின் ஜனாதிபதியை விட பல மடங்கு பலமிக்க ஒரு நபர். ஈரானின் தற்போதைய சுப்ரீம் லீடரான அலி கமேனி எண்பத்தி இரண்டு வயதை கடந்துவிட்டுள்ள நிலையில் மிகப்பெரிய கல்விமானும் இஸ்லாமிய கடும் போக்காளருமான ஜனாதிபதி இப்ராஹிம் ராசிதான் ஈரானின் அடுத்த சுப்ரீம் லீடராக வருவதற்கு சந்தர்ப்பம் இருந்தது. இந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதி களத்தில் இருந்து அகற்றப்பட்டால் அதனால் நேரடியாக மிகப்பெரிய நன்மையை அடையப் போகின்ற முதலாவது நபர் அலி கமேனியின் மகன் மொஜ்டபா கமேனி தான். எனவே சதிக்கோட்பாட்டின் அடிப்படையில் ஈரானில் இடம்பெற்ற அந்த உலங்கு வானூர்தி விபத்து ஏன் மொஜ்டபா கமேனியினால் மேற்கொள்ளப்பட்டிருக்க கூடாது என்கின்ற அடிப்படையிலும் சில தரப்புகள் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். ஈரான் பிரதமர் பயணம் செய்த விபத்துக்குள்ளான அந்த உலங்கு வானூர்தி அமெரிக்க தயாரிப்பான Bell two one two helicopter என்று கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானில் இஸ்லாமிய புரட்சி தோன்றுவதற்கு முன்னர் அமெரிக்காவிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட உலங்கு வானூர்திதான் ஈரான் ஜனாதிபதி பயணம் மேற்கொண்ட அந்த வானூர்தி. சுமார் ஐம்பது வருடங்கள் பழமையான அந்த உலங்கு வானூர்தி இப்பொழுதும் ஈரானினால் பயன்படுத்தப்பட்டு வருவது பற்றி ஆச்சரியம் வெளியிட்டு வருகின்றார்கள் நோக்கர்கள். அதுவும் ஈரானின் ஜனாதிபதி, ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் போன்ற முக்கிய பிரமுகர்கள் பயணம் செய்கின்ற அளவுக்கு ஐம்பது வருடங்கள் பழமையான அந்த உலங்கு வானூர்தி பாவிக்கப்பட்டிருப்பதானது ஈரானின் தொழில்நுட்ப பலவீனத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கின்ற அதேவேளை ஏன் அது திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்கக்கூடாது என்கின்ற கோணத்திலும் சிலர் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். விமான உதிரிப்பாகங்களை கொள்வனவு செய்வதற்கான தடை அமெரிக்காவினால் ஈரானுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்க உதிரிப்பாகங்கள் கிடைக்காது என்று நன்கு தெரிந்தும் அமெரிக்க உலங்கு வானூர்தியில் ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருந்த நிலை தொடர்பிலும் ரஷ்யாவின் நவீன மிக்ரக உலங்கு வானூர்திகள் பல ஈரானிடம் இருக்க, ஐம்பது வருடங்கள் பழமையான அமெரிக்க தயாரிப்பு பெல் டூ ஒன் டூ ரக ஹெலிகாப்டரில் ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டிருந்த ஏற்பாடுகள் தொடர்பிலும் பலத்த சந்தேகத்தை எழுப்பி வருகின்றார்கள் சில நோக்கர்கள். அடுத்ததாக, அண்மை காலமாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஒரு யுத்த நிறுத்தத்திற்கான அழுத்தத்தை அமெரிக்கா வழங்கி வந்தது யாவரும் அறிந்ததே. அமெரிக்காவின் பிரதிநிதிகள் Egypt, Jordan, Saudi Arabia, Bahrain, Qatar போன்ற நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டு காசாவில் யுத்த நிறுத்த ஒப்பந்தங்கள், ஏற்பாடுகள் பற்றி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததாக செய்திகள் வெளியாகிக் கொண்டிருந்தன. இந்த பேச்சுவார்த்தை செய்திகளை கொஞ்சம் உன்னிப்பாக அவதானித்து பார்த்த பலருக்கும் அந்த நேரத்தில் நிச்சயம் ஒரு சந்தேகம் எழுந்திருக்கும். யுத்த நிறுத்தம் தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளில் எதற்காக அமெரிக்க புலனாய்வு பிரிவான சிஐஏயின் பணிப்பாளர் நேரடியாக ஈடுபட்டு வருகின்றார் என்கின்ற சந்தேகம் அந்த நேரத்தில் பலருக்கும் எழுந்திருக்கும். குறிப்பாக இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக தாக்குதல் மேற்கொண்டதை தொடர்ந்த கடந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் பல தடவைகள் அமெரிக்க சிஐஏ அமைப்பின் பணிப்பாளர் பில் பேர்ன்ஸ் மத்திய கிழக்கின் பல்வேறு நாடுகளுக்கும் விஜயம் மேற்கொண்டபடியே இருந்தார். முதலாவதாக, ஒரு ராஜதந்திர பேச்சுவார்த்தை தொடர்பான சந்திப்புகளில் பொதுவாக ராஜதந்திரிகள் தான் கலந்து கொள்வார்களே தவிர உளவு பிரிவு பொறுப்பாளர்கள், அதுவும் அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடொன்றின் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் போன்ற முக்கியமான ஒருவர் பெரிதாக கலந்து கொள்வது கிடையாது. அப்படி இருக்க அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏயின் பணிப்பாளர் நேரடியாக அந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்கின்றார் என்றால் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்தம் என்கின்ற விடயத்தை கடந்து வேறு ஏதோ ஒரு முக்கிய பணி அங்கு அவருக்கு நிச்சயம் இருந்திருக்க வேண்டும். அந்த முக்கிய பணி என்ன? சிஐஏ அமைப்பின் பணிப்பாளர் பில் பர்ன்ஸினது மத்திய கிழக்கு விஜயங்கள் பற்றிய செய்திகள், அவரது சந்திப்புகள் பற்றிய செய்திகள் ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருந்த அதேவேளை வேறு சில செய்திகளும் வரிகளுக்கு இடையே அவ்வப்பொழுது ஆங்காங்கு வெளியாகி இருந்தன. மத்திய கிழக்கின் பல்வேறு நாடுகளுக்கும் சிஐஏ பணிப்பாளர் விஜயம் மேற்கொண்ட சந்தர்ப்பங்களில் அந்த நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதராலயங்களிலும் பல சந்திப்புகள் நடந்ததாகவும் அந்த சந்திப்புகளில் அந்த நாடுகளின் புலனாய்வு பிரிவு தலைவர்களும் பங்கு பெற்றியதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. அத்தோடு ஒவ்வொரு நாடுகளிலும் சிஐஏ பணிப்பாளரது பயணம் நிறைவடைந்ததும் அவர் நேரடியாக இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டு மொசாட்டின் பணிப்பாளர் டேவிட் பெர்னியாவை சந்தித்து பேசியதாகவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன.
கடந்த ஒரு மாத காலமாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற இதுபோன்ற செய்திகளை அடிப்படையாக வைத்து சிஐஏயும் மொசாட்டும் காசா யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை கடந்து வேறு ஏதாவது ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனவா என்கின்றதான சந்தேகத்தை எழுப்பி வருகின்றார்கள் சில ஆய்வாளர்கள். அடுத்ததாக ஈரானிய ஜனாதிபதியை ஏற்றியபடி பயணம் செய்து கொண்டிருந்த உலங்கு வானூர்திக்கு மேலே இருந்து லேசர் ஸ்ட்ரைக், அதாவது லேசர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாமா என்கின்ற கோணத்திலும் சில ஆய்வாளர்கள் சந்தேகம் வெளியிட்டு வருகின்றார்கள். செய்மதியில் இருந்து பூமியில் உள்ள இலக்குகள் மீது அணுவாயுத தாக்குதல்களை கூட நடாத்துவதற்கான கண்டுபிடிப்புகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் வானில் உயரத்தில் பறந்தபடி மற்ற விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புகின்ற காட்சிகளை எல்லாம் நாம் ஊடகங்களில் பார்க்கின்றதான இந்த நவீன உலகத்தில் வானில் ஏற்கனவே உயரத்தில் பறந்து கொண்டிருக்கின்ற ஏதாவது ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸில் இருந்தோ அல்லது செய்மதியில் இருந்தோ சக்தி வாய்ந்த லேசர் தாக்குதல் ஏன் ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்து கொண்டிருந்த உலங்கு வானூர்தி மீது மேற்கொள்ளப்பட்டிருக்க கூடாது என்று சந்தேகம் எழுப்புகின்றார்கள் சில சதிக்கோட்பாட்டாளர்கள். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, காலநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கண்டுபிடிப்புகளை அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் ஏற்கனவே கண்டுபிடித்து வைத்திருக்கின்றதையும் சில ஆய்வாளர்கள் சுட்டிக் காண்பிக்கின்றார்கள். இன்மாட், அதாவது என்வாயன்மெண்டல் மாடிஃபிகேஷன் டெக்னிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற காலநிலையை யுத்த நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துகின்ற யுத்தியை ஏற்கனவே அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிகளில் வியட்நாமில் பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. வியட்நாமின் மழை காலத்தை செயற்கையாக அதிகரித்து மேலதிகமாக பல மாதங்கள் மழையை அங்கு கொட்டும்படியாக செய்து வியட்காங் கெரில்லாக்கள் மறைந்து வாழ்ந்த காடுகளையும் நிலக்கீழ் சுரங்கங்களையும் மழை வெள்ளத்தால் நிரப்பி அமெரிக்கா அங்கு போர் புரிந்த வரலாறுகளை சுட்டிக் காண்பிக்கும் சில நோக்கர்கள் ஈரான் ஜனாதிபதி கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த காலநிலை ஏன் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காலநிலையாக இருக்கக்கூடாது என்கின்ற கோணத்தில் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் தொழில்நுட்பம் இன்று கற்பனை கட்டாத தூரம் வரை கடந்து சென்று விட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே காலநிலையை பாவித்து போர் புரியக்கூடிய வல்லமையை கண்டுபிடித்திருந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் இன்று அதனது போராயுத கண்டுபிடிப்புகளில் நிச்சயம் ஒரு உச்சம் தொட்டிருக்கும். உலங்கு வானூர்தியை விபத்துக்குள்ளாக்கிய காலநிலை இயற்கைக்கு மாறான ஒரு காலநிலையாக கூட இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தை இலகுவாக ஒதுக்கிவிட முடியாது என்றும் அவர்கள் கூறி வருகின்றார்கள்.
ஈரான் ஜனாதிபதியின் மரணத்தை அடிப்படையாக வைத்து ஏராளமான சதி கோட்பாடுகள், அதாவது கன்ஸ்பிரசி தியரிஸ் பல தளங்களிலும் வெளியிடப்பட்டு வருகின்றன. பொதுவாகவே முக்கியமான ஒரு தலைவர் திடீரென்று கொல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்தில், அதுவும் இக்கட்டான ஒரு யுத்தச் சூழலில் ஒரு தலைவர் அகால மரணமடைகின்ற நிலையில் அந்த மரணம் பற்றிய பல்வேறு சர்ச்சைகள், சந்தேகங்கள் வெளியிடப்படுவது வழக்கம்தான். ஆனால் ஈரான் ஜனாதிபதியின் மரணம் பற்றிய விடயத்தில் ஈரானுக்கு இன்றிருக்கின்ற மிகப்பெரிய சங்கடம் என்னவென்றால், ஈரான் ஜனாதிபதியின் மரணத்திற்கான உண்மையான காரணத்தை அவர்கள் கண்டுபிடித்தாலும் கூட அதனை அவர்கள் உடனடியாக வெளியே கூற முடியாது என்பதுதான். அதாவது ஈரான் அதிபரின் மரணத்தின் பின்னணியில் அமெரிக்காவினதோ அல்லது இஸ்ரேலினது கரங்கள் இருந்தன என்பதை ஒருவேளை ஒற்றுவேளை ஈரான் கண்டுபிடித்தாலும் கூட அதனை ஈரானினால் வெளியே கூறிவிட முடியாது. ஏனென்றால் அமெரிக்காவுடனோ அல்லது இஸ்ரேலுடனோ உடனடியாக ஒரு யுத்தத்திற்கு செல்வதற்கு ஈரான் தயார் என்றால் மாத்திரம்தான் ஈரான் கண்டறிந்த அல்லது கண்டறியக்கூடிய உண்மைகளை அதனால் வெளியே கூற முடியும். உண்மையிலேயே ஈரானின் நிலை மிகவும் தர்ம சங்கடமான ஒரு நிலைதான்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.